சுவாமியே SaranamAyyappa. இந்த SaranamAyyappa நிகழ்ச்சியில் ஸ்ரீ சங்கரா நேயர்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். போன எபிசோடில் நம்ம வந்து அழகான ஒரு இடத்தை பற்றி பார்த்தோம், சரங்குத்தி. இந்த சரங்குத்தியில் வந்து எதுக்காக சரம் குத்துறோம் அப்படிங்கிற விஷயத்தை நாம் பார்த்தோம். இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப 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 முக்கியமான ஒரு இடம். அதாவது நாம் இப்பொழுது வழிபட்டு கொண்டிருக்கும் சபரிமலை என்கின்ற அற்புதமான இடத்திற்கு பெயர் வந்ததற்கு காரணமான இடம் சபரி பீடம். இந்த இடத்துல நம்ம சபரி பீடத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது சபரி பீடம் இது வந்து சரங்குத்தியை தாண்டினதுக்கப்புறம் சபரி பீடம்னு இருக்கும். இங்கே வந்து சபரி அன்னை அவர்கள் வாழ்ந்திருந்தார்கள். ஒரு காலத்தில் சபரி அன்னை வாழ்ந்திருந்தார்கள். ஸ்ரீராமபிரான் நான் சொன்ன மாதிரி இங்கே வனவாசத்துக்கு வந்திருந்த போது நான் சொன்ன பம்பை நதிக்கரையில் வந்து தன்னுடைய தந்தை தசரதனுக்கு வந்து தர்ப்பணம் கொடுத்தார் அப்படின்னு சொன்னேன். கொடுத்துட்டு இந்த மாதிரி மலைக்கு வந்துட்டு இருக்கும்போது அப்போது சபரி வந்து ராமருடைய தீவிரமான ஒரு பக்தை. அப்போ ஸ்ரீராமன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா வழியில் வரார். அப்போது இந்த சபரி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த இளங்கனிகள் இருக்குல்ல, இந்த அதாவது இழந்த பழம்னு சொல்லுவாங்க, இந்த இழந்த பழத்தை வந்து ராமர் வழியில் வராரு. நம்ம ராமர் வரும்போது அவருக்கு வந்து இந்த பழங்கள் எல்லாம் ராமருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பழத்தெல்லாம் பறித்து வைக்கிறாங்க. ஆனால் அந்த சபரிக்கு ஒரு சந்தேகம், அடடா நம்ம பழத்தெல்லாம் பறித்து வச்சுட்டோம், ஆனால் இந்த பழம்லாம் வந்து இனிப்பாக இருக்கா கசப்பாக இருக்கா நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? சரி நம்ம வந்து அதை சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறாங்க. ஒரு சின்ன கடி கடிக்கிறாங்க, இனிப்பாக இருக்குது, இது இப்படி வச்சுக்கலாம். எடுக்கிறாங்க, ஒரு சின்ன கடிக்கிறாங்க, இனிப்பாக இருக்குது, இப்படி வச்சுக்கலாம். இன்னொரு பழம் கசக்கிறது, அதை தூக்கி போட்டுறாங்க. இந்த மாதிரி தான் எடுத்த பழங்கள் எல்லாத்தையும் லைட்டாக ஒரு கடிச்சு கடிச்சு அதை டேஸ்ட் பண்ணி டேஸ்ட் பண்ணி வைக்கிறாங்க. அவங்களுக்கு அது கூட தெரியல, ஸ்ரீராமருக்கு வந்து நம்ம எச்ச பண்ணதை கொடுக்குறோமே அப்படின்னு அது கூட அவங்களுக்கு தெரியல. இருந்தாலும் ஸ்ரீராமர் வர்றார். வந்த உடனே ராமா ரொம்ப சந்தோஷம் உன்னை பார்க்கறதுக்கு, உனக்காக தான் காத்துன்னு இருக்கேன், இந்த ஏழையுடைய பிரசாதத்தை எடுத்துக்கொள்ள அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடித்த இழந்த பழங்களை ராமருக்கு கொடுக்குறாங்க. ஸ்ரீராமருக்கு தெரியாதா அது கடிச்சிருக்குன்னு? ஆனால் இருந்தாலும் சபரிக்கு தன்மேல் இருந்த பக்திக்கு காரணமாக ஸ்ரீராமர் அந்த இழந்த பழத்தை எடுத்து சாப்பிட்டாராம். சாப்பிட்டு ரொம்ப பிரமாதமாக இருக்குது, ரொம்ப சந்தோஷம், நான் நல்லா பசியோடு வந்தேன், நான் பசி ஆறியாச்சு, இப்போ நான் உனக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டாராம். எனக்கு மோட்சம் கொடுக்கணும் ராமா அப்படின்னு சொன்னார். சரி அப்படியே கொடுக்குறேன்னு சபரிக்கு மோட்சம் அந்த இடத்தில் கொடுத்தார். சபரிக்கு மோட்சம் கொடுத்த மலை என்பதனால்தான் சபரிமலை அப்படின்னு அந்த மலைக்கு இன்னைக்கு ஒரு பேர் இருக்கு. இதுதான் சபரிமலையுடைய பெயர் காரணம். அந்த சபரி பீடத்தில் ஸ்ரீராமர் வந்து சபரிக்கு மோட்சம் கொடுத்தாச்சு. மோட்சம் கொடுத்ததுனால சபரிமலைங்கிற பேர் வந்தது. இப்போ அந்த சபரி பீடத்தை கடந்தா நம்ம போகிறோம். அந்த சபரி பீடத்தை கடந்து நம்ம போகும்போது அப்போது இந்த சபரி பீடத்தில் நடந்த ஒரு அழகான ஒரு விஷயம், எதுக்காக ஐயப்பன் வந்து அங்கே தவக்கோலம் இருந்தாருங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். ஐயப்பன் வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஸ்ரீராமனுடைய இது முடிஞ்சு போச்சு, சபரி அங்கேயே இருக்கா. அப்போ ஐயப்பன் வந்து தன்னுடைய ஆபரணம், வில்லு, அம்பு இதெல்லாம் கையில் எடுத்துட்டு ஜம்முன்னு நடந்து வர்றார். சபரி பீடம் வழியாக வரும்போது பார்த்தா சபரி வந்து குடுகுடுன்னு ஓடி வந்து, ராமா திரும்ப வந்துட்டியா ராமா அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறான். அப்போது ஐயப்பனுக்கு ஒன்றுமே புரியல, ராமாவா, யார் ராமர்? நான் ராமர் கிடையாது, நான் வந்து ஐயப்பன் அப்படின்னு சொல்கிறாரு. சொன்ன உடனே, இல்லை இல்லை, யார்கிட்ட சொல்கிற நீ ஸ்ரீராமன் தான், அப்படியே இருக்கியே, நீ ராமர் மாதிரியே இருக்கியே. ராமர் மாதிரியே இருக்கேன் நான். சரி, ராமர் வந்து யாரு? தசரத மகாராஜாவோட பையன், அயோத்தியோடைய ராஜா தான் ராமர். அப்போது என்னை பார்த்தா உனக்கு ராஜான்னு அடையாளம் தெரியுது, கரெக்டா அப்படின்னாராம். ஆமாம், நீ ராமர் இல்லையா அப்படின்னா. இல்லை இல்லை, நான் ராமர் கிடையாது, என்னுடைய அவதாரம் பேர் சுவாமி ஐயப்பன், நான் வந்து இங்கே தவத்தில் இருக்க வந்திருக்கேன். ஸோ ஆனால் வந்து நல்ல வேளை நீ என்னை பார்த்து கண்டுபிடிச்சிட்ட, நான் ஒரு ராஜா அப்படின்னு நீ கண்டுபிடிச்சிட்ட, அப்போது எனக்கு இந்த அடையாளம் வேண்டாம் அப்படின்னு அந்த வில்லையும் அம்பையும் ஐயப்பன் அங்கே தூக்கி எறிஞ்சிட்டு தன்னுடைய ஆபரணத்தெல்லாம் தூக்கி போட்டுட்டு வெறும் ஒரு காவி வஸ்திரம் அதை மட்டும் கட்டிண்டு மேலே போய் தவக்கோலத்தில் உட்காந்தாராம். ஏன்னா நான் வந்து அங்கே தவம் பண்ண போகிறேன், என்னை இப்போ பார்த்த உடனே ராஜா நீ கண்டுபிடிச்சிட்டே, நீ ராஜா கோலத்தில் தவம் பண்ண பிரயோஜனம் இல்லை, நான் ஒரு சித்தனாக அங்கே போய் தவம் பண்ண வேண்டும், ஒரு யோகியாக இருக்க வேண்டும் அப்படின்னு எல்லாத்தையும் தூக்கி போட்டு எல்லாத்தையும் திறந்துட்டு ஐயப்பன் வந்து வெறும் ஒரு காவி வஸ்திரம் மட்டும் கட்டி கொண்டு சபரிமலைக்கு நடந்து போய் இன்றைக்கும் தவக்கோலத்தில் இருக்கிறார் என்பதுதான் ஐதீகம். இதுதான் சபரி பீடத்தில் நடந்த அற்புதமான ஒரு விஷயம். சுவாமி சரணம்.